அதனால் என் மீது கோபம் வருவது இயற்கை தான். என்னை பத்தி பாருங்க, இத்தனை காலமா தமிழக அரசியல்ல திமுகவும் அதிமுகவும் சண்டை போட்டுக்குவாங்க. காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் எதற்கு கோயம்புத்தூர்ல இரண்டு வேட்பாளர்களும் அண்ணாமலை புராணம் பாடிட்டு இருக்காங்க, பாரதிய ஜனதா கட்சி புராணம் பாடுறாங்க, மோடி ஐயா புராணம் பாடுறாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி பாடுறாங்க. இரண்டாயிரத்தி இரண்டுல இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கோயம்புத்தூருக்கு எப்படி இரண்டு தகரப்பெட்டியை கொண்டு வந்து வந்தேனோ இன்னைக்கும் அதே மனநிலைமையில் இருக்கு. இன்னைக்கு இதே கோயம்புத்தூருக்கு நம்முடைய கட்சியின் சார்பாக, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக எனக்கு எல்லா அடையாளத்தையும் கொடுத்த கோயம்புத்தூருக்கு சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அண்ணாமலை என்கின்ற மனிதனுக்கு அடையாளம் கொடுத்தது கோவை. கிராமத்து மனிதனாக வந்து ஒரு பொறியாளனாக மாற்றியது கோவை. எனக்கு மனைவி கிடைத்தது கோவை, சொந்தங்கள் கிடைத்தது கோவை, வாழ்வது கோவை. அதனால ஏதோ ஒரு அப்பா வச்சு கோட்டா சிஸ்டத்தெல்லாம் வரல சார். சுயமாக ஒன்றொன்றும் கடினமாக சண்டை போட்டு ஒரு ஒரு படியாக ஏறி வந்திருக்கின்றேன். கஷ்டம் என்பதை முழுமையாக உணர்ந்தவன். அதனால இந்த சின்ன பசங்க விளையாட்டுக்கெல்லாம் நான் வரல சார். அந்த ரெண்டு வேட்பாளரும் அவங்களுக்குள்ள சின்ன பசங்க விளையாட்டு வரல. நாங்க வந்திருப்பது கோயம்புத்தூரினுடைய வளர்ச்சி, கோயம்புத்தூரினுடைய மாற்றம், கோயம்புத்தூரினுடைய போதை கலாச்சாரம், கோயம்புத்தூரினுடைய தீவிரவாத கலாச்சாரம், இதையெல்லாம் ஒழிக்க வேண்டும். நான் உறுதி கொடுக்கிறோம். அவங்க என்ன உறுதி கொடுக்குறாங்க? நாங்க வந்தோம்னா நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ ஆபீஸ கோயம்புத்தூர் கொண்டு வரோம். எப்படி இங்க போதைப் பொருள் வரும்? ஏற்கனவே அறிவித்திருக்கின்றோம், என்ஐஏ அலுவலகம் கோயம்புத்தூர் கொண்டு வரும். எப்படி தீவிரவாதம் உள்ள வரும்? இது மோடி கேரண்டி. நாங்க செய்ய போறோம், மக்கள் பார்க்க போறாங்க. நாங்கள் வந்தால் வளர்ச்சியை கொண்டு வர போறோம். நாங்க வந்தால் மெட்ரோ ரயிலை கொண்டு வர போறோம். நாங்கள் வந்தால் கோயம்புத்தூருடைய பரிமாண வளர்ச்சியை வேகப்படுத்த போகிறோம். இது எங்கள் வாக்குறுதி. அவங்ககிட்ட சொல்ல சொல்லுங்க, அவங்களால என்ன செய்ய முடியும்?
மோடி ஒன்னும் செய்யல அப்படிங்கிறாரு அவர்.
அண்ணா,
அதே வேட்பாளர் வந்து மோடி பத்தாண்டா ஒன்னும் இங்க செய்யல, அதனால நாங்க போய் அங்க இருந்து கொண்டு வருவோங்கிறாரு.
ஸ்மார்ட் சிட்டில ஸ்மார்ட் சிட்டில அதிமுக கொள்ளடிச்ச லிஸ்ட் வெளியிடலாமா? நாற்பது ரூபா ஃபெனாயில் நானூறு ரூபா இல்லைங்களா? கார்பரேஷன்ல லிஸ்ட்ல வெளிய விடுவோமா? ஸ்மார்ட் சிட்டிக்கு
அவரு ஆனா அவர் வந்து அண்ணா அவரு
நான் ஏடிஎம்கே ஃபைல்ஸ் விரைவில் வரும் நான் சொல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல லஞ்ச ஊழலை பற்றி ஏடிஎம்கே டிஎம்கே விடுங்க, என்னை விட பேசக்கூடிய ஒரு ஆளை கொண்டு வந்து நிறுத்துங்க.
அண்ணா
நீங்க கேட்கிற லஞ்ச ஊழல் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். லஞ்ச ஊழல் ஒரே கேள்வி பத்திரிகையில கேட்கிறேன். அண்ணே மூணு வருஷமா பாக்குறோம், உங்களை விட ஒரு லஞ்ச ஊழல் அதிகமா பேசுறாருமே அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்துங்க. பேசுற மனிதங்கிட்ட குடையாதுங்க. ஏன் இவரை பத்தி சொல்லல, ஏன் இந்த கவுன்சிலரை பத்தி சொல்லல, ஏன் ராம்நகர்ல இருக்கிற இவரை பத்தி சொல்லல? ஒரு மனுஷ பேசும் பொழுது கேளுங்கன்னு நான் கேட்கிறேன். இல்லன்னே உங்களை விட அதிகமா பேசுறாருன்னா இன்னும் அதிகமாக பேசுறாரு. முப்பத்தி மூன்று மாசத்துல தமிழகத்துல லஞ்ச ஊழல் பேசியது என்னை விட அதிகமாக பேசிய ஒரு தலைவரை கொண்டு வந்து கேட்க. இன்னைக்கு வந்து குறையாதீங்க. ராம்நகர்ல அந்த கான்ட்ராக்டரை பத்தி பேசலாமே, இந்த பினாமி பத்தி பேசலாமே, இந்த பினாயில் காரனை பத்தி பேசலாமே. எதற்கு தனி கூட்டணி வைத்திருக்கின்றோம்? எதற்கு வச்சிருக்கோம்? எதிர்த்து தானே வச்சிருக்கோம். எதற்கு தலைவர்கள் கூட உட்கார்ந்து இருக்காங்க? அது வேண்டாம் என்று தானே நிற்கிறோம். எதற்கு கோயம்புத்தூர்ல தனியா நிக்கிறோம்? மாற்றத்தை கொடுக்கிறோம் தான் நிக்கிறோம்.
கோயம்புத்தூர் மாற வேண்டும் என்று தான் நிற்கிறோம். எதற்கு கூட்டணி போல, எதற்கு தைரியமாக தனியா நிற்கிறோம்? வெற்றி பெற்று மக்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும் என்கிற நம்பிக்கை. அது வருகின்ற காலத்துல எல்லா மக்களும் புரிய ஆரம்பித்து விட்டாங்க. நடுத்தர மக்கள் வந்துட்டாங்க. அதாவது பேப்பர்ல பார்த்தா எட்நூத்தி முப்பது கோடி ஆமா, ஏன்னா எட்நூத்தி முப்பது கோடி ஆல்ரெடி ஏதோ முந்நூறு கோடி வந்துருச்சாமா. எத்தனை வேணாலும் கொண்டு வாங்க ஐயா, நாங்கெல்லாம் சாமானிய மனிதர்கள். ரெண்டு தகர பெட்டியில ரெண்டாயிரத்தி ரெண்டுல கோயம்புத்தூருக்கு வந்தவங்க. மக்களின் மீது மரியாதையும் நம்பிக்கையும் இந்த மண் கடினமாக உழைப்பவர்களை, மோடி போன்றவர்களை கைவிடாது என்பதை முழுமையாக உணர்ந்தவர்கள்.
ஆனா நீங்க நானூறு சீட்டு நானூறு
அந்த பத்திரிகை செய்தியில பத்திரிகை செய்தியில இது எட்நூத்தி முப்பது கோடின்னு போட்டீங்க. அது என்னை பொறுத்தவரை ஆயிரம் கோடியை தாண்டும். என்னதான் பணமழை இங்கே பொழிந்தாலும் கூட மக்களுடைய அன்பு மழை தேசிய ஜனநாயக கூட்டணியின் மீதும் பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் தான் இருக்கும்.
நானூறு சீட்டு.